போகிறோம்னா அதை பார்த்திங்களா, ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி தான் பண்ண போகிறோம். இப்போது இந்த கப்பால் ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பும் போட்டு பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும் பருப்பு பொடி. அதனால் பருப்பு ரெண்டு பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா காரசாரமாக பண்ண போகிறேன் இன்றைக்கி. நான் வந்து சாதாரணமாக இந்த பருப்பு பொடிக்கு ஒரு மூணு மிளகா போட்டால் போதும். ஆனால் நான் ஆறு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இதை பாருங்கள், கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் பருப்பு பொடி. அதனால் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு நிறையா போட்டோம்னா பருப்பு பொடியோட கலரே மாறிடும். அதனால் மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு பொடிக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போது இதை நம்ம எப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வாணாவை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயத்தை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டு நல்லா வறுபட்டுன்றதுன்னா நல்லா வந்து மிக்சியில் அரையும். அதனால் அதை போட்டுன்ட்டு அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாயை போட்டுக்கலாம். மிளகாயும் போட்டுன்ட்டு அதுக்கப்புறம் பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுபடட்டும் நல்லா. ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சுட சுட சாதத்தில் நெய்யை குத்தின்னு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி பருப்பு பொடி பண்ணி பண்ணலான்ட்டு பருப்பு பொடி பண்ணுறேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகையும் சேர்த்துக்கலாம். மிளகையும் சேர்த்துட்டேன், கல்லுப்பையும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பில் இருக்கிற ஈரம்லாம் போனால் கூட நம்மளுக்கு பொடி வந்து ஒரு வாரம் வச்சுருந்தா கூட வீணாக போகாது. அதனால தான் கல்லுப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபடட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். நிறையா எண்ணெய் குத்தக்கூடாது. எண்ணெய் குத்தினோன்னா பொடி ஒரு வாரம் வச்சுருந்தாக்கா சிக்கு வாசனை வந்துடும். அதனால தான் மட்டா எண்ணெய் குத்தி வறுக்கிறேன். இது நல்லா செவக்க செவப்பாக வறுபடட்டும், வாசனையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பருப்பு வந்து பச்சை வாசனை வரும். அதனால் பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக. ஆனால் இதில் வேணுங்கிறவா வேணால் ஒரு பத்து பல் பூண்டு போட்டு வதக்கி போட்டுக்கலாம். ஆனால் நான் பூண்டெல்லாம் போடலை, சிம்பிளாக இப்படியே தான் பண்ணுறேன். பூண்டு போட்டு பண்ணால் அது ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இதுவும் தனியாக பெருங்காயம் போட்டிருக்கிறதுனால இது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இதுதான் அந்த காலத்துலேருந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி அம்மாலாம் இப்படி தான் பண்ணுவாள். ஆனால் மிளகா இவ்வளோ போட மாட்டா, நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. நான் காரமாக இருக்கட்டும் பருப்பு பொடி அப்படின்றதுனால பண்ணுறேன். பருப்பு பொடினாலே கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கணும்.
நான் வந்து காரமாக பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா வறுபடட்டும், நம்ம பார்க்கலாம். இந்த பெருங்காயம்லாம் பார்த்திங்களா, நல்லா கையால் நல்லா இலகி இருந்தது வறுத்ததுனால நல்லா நான் இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுன்ட்டேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படும். அதனால் பிச்சு பிச்சு போட்டுன்ட்டேன். நல்லா மெல்ட் ஆனவுடனே பிச்சு போட்டுன்னு வறுபட்டோன்னா நல்லா வருந்ததுன்னா நல்லா பொடியாகும், நல்லா ஈவனாக எல்லாம் பொ வறுபடும் பெருங்காயம். அதனால் பிச்சு பிச்சு போட்டுன்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுபடணும், வறுபடட்டும் பார்க்கலாம். துவரம் பருப்பு இல்லை, லேட்டாக தான் ஆகும். நல்லா வறுபடட்டும் பார்க்கலாம். நல்லா வறுபட்டுடுத்து. இப்போது இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதுக்கு மேலே வறுத்தோன்னா தீஞ்சு போயிடும். நல்லா செவ கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுது. இப்போது நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிட்டோன்னா நம்மளோட சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆகிடும். இதை நான் பொடி பண்ணும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது ஆறட்டும், அப்படியே நல்லா ஆறிடுது. இப்போது நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுன்ட்டோம். இப்போது நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். நம்மளோட பருப்பு பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த அளவுக்கு அரைச்சிண்டா போதும். இப்போது இதை அப்படியே நம்ம ஒரு ஈரமே இல்லாத ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். டப்பாவில் கூட மாற்றி அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம பருப்பு பொடியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றின்ட்டோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணினது இல்லைனாலும் பண்ணி பாருங்கள். நான் பயத்தம்பருப்பு போட்டுன்றதுக்கு பதிலாக உளுத்தம்பருப்பு, இது கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, நாலு பருப்புமே போட்டு பண்ணாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது ஒரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி துவரம்பருப்பும் பயத்தம்பருப்பும் போட்டு பண்ணியிருக்கேன். நம்ம துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்துனாலும் அது கூட இதே அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் வந்து பயத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, எல்லா பருப்பையும் ட்ரை இந்த மாதிரி வறுத்துன்ட்டு பொடி பண்ணாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் பண்ணி காட்டுறேன். நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பும் பயத்தம்பருப்பும் போட்டு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காரமாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணான்னா ரெண்டு மிளகாயை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.